தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியது முதலே அதானி குழுமம் மீதான ஊழல் புகார் மற்றும் மணிப்பூர் விவகாரங்களை எழுப்பி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டன. இதற்கு உச்சமாக மாநிலங்களவையில் அம்பேத்கர் குறித்து நடுவண் உள்துறை அமைச்சர் அமித் ஷா கடந்த 17ஆம் தேதி தெரிவித்த சர்ச்சைக்குரிய கருத்தால் நாடாளுமன்ற அவைகள் அமளி துமளியாகின. அமித் ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும் என்ற முழக்கத்துடன் நாடாளுமன்றத்துக்கு வெளியே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இன்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அம்பேத்கரின் புகைப்படத்தை கைகளில் ஏந்தியவாறு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து காலை 11 மணிக்கு மக்களவை கூடியது. தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அவை நடவடிக்கைகள் தொடங்கியிருந்த நிலையில் அமித் ஷாவுக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கம் எழுப்பினர். இதையடுத்து அவையை தேதி குறிப்பிடாமல் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா ஒத்திவைத்தார். இதேபோல் அமித் ஷா பதவி விலக வலியுறுத்தி மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதை அடுத்து அவையை ஒத்திவைத்து அவைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் ஆணையிட்டார்.